ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 500 ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் அபிஷேக ஆராதனைகளானது நடந்துட்டுருக்கு. ஸோ திறக்கப்பட்ட ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. நிறைய பக்தர்கள் வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அயோத்தி ராமரை தரிசனம் பண்ண சென்றுட்டு இருக்கிறாங்க. அயோத்தி ராமருடைய கோவிலில் நிறைய அதிசயங்கள் தற்போது நடந்துட்டு இருக்கதாக சமூக வலைத்தளங்களில் சில தாள்கள் வெளியாயிருக்கு. அதில் ஒரு ஒன் ஆஃப் the அதிசயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அயோத்தி ராமர் கோவிலில் கருவறையில் நடந்த இந்த அதிசயம் ரொம்பவே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. இதை பார்த்து அங்கிருந்தவ அத்தனை பேருமே பிரமித்து போயிருக்கிறாங்க. குறிப்பாக பாதுகாவலர்கள் பிரமித்து போயிருக்கிறாங்க. தற்போது அந்த விஷயம்தான் தீயாய் பரவிட்டு இருக்கு. அது என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் திடீரென குரங்கு ஒன்று நுழைந்த சம்பவம் பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தி இருக்கு. ஹனுமரே ராமபிரானுக்கு பூஜை செய்ய வந்ததாக கோவில் பாதுகாவலர்கள் பிரமிப்புடன் கூறி வராங்க. சாதாரண ஒரு குரங்கு நுழைந்ததுக்கா இவ்வளோ ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். குரங்குங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுமன் என்று சொல்லப்படும். அனுமனை வந்து வழிபடக்கூடிய வழக்கம் நம்மள்கிட்ட இருக்கு. அதே போல அனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமபிரானுடைய தீவிர பக்தன். ஸோ அனுமனுடைய நெஞ்சை பிளந்து பார்த்து ராமர் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறாருங்கிறத வந்து அனுமனே வந்து காட்டியிருக்கிறாரு. அனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமருடைய தீவிர பக்தராக இன்றளவும் இருந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புராண கதைகளில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தொடர்பு வந்து கூறப்பட்டிருக்கும். அந்த புராண கதையை நிரூபிக்கிற வகையில் தற்போது அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்ட உடனே அந்த அனுமன் வந்து நேராக கருவறையில் வந்து ராமரை பார்த்தது என்னவோ வந்து ராமருக்கு பூஜை செய்ய வந்ததாகவே தெரிய வருது. தற்போது இந்த விஷயம்தான் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ராமர் பக்தர்களிடையே தீவிரமாக பரவிட்டிருக்கு. அயோத்தி ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நேற்று முன்தினமானது நடைபெற்றது. இதற்காக பிரதமர் மோடி 11 நாட்கள் கடுமையான விரதம் மேற்கொண்டாரு. 11 நாட்கள் திட உணவுகள் எதையும் உட்கொள்ளாமல் வெறும் இளநீர் மட்டுமே பருகி வந்தாரு. இதேபோல் உறங்குவதற்கு மெத்தை விரிப்புகளை பயன்படுத்தாமல் வெறும் தரையில்தான் வந்து படுத்திருந்தாரு. மேலும் இந்த விரத காலத்தில் ராமபிரான் தொடர்புடைய கோயில்களுக்குள் பிரதமர் மோடி சென்று வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பெரும் எதிர்ப்புக்கு பின்னர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோவிலில் ராமர் சிலை பிரண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதன் மூலம் ராமர் சிலை கண் திறக்கப்பட்டு பக்தர்களுடைய தரிசனத்துக்காக கோயில் திறக்கப்பட்டிருக்கு. ராமர் கோவில் திறப்பு விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து பிரபலங்கள், சாதுக்கள் என 10,000க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்வுகளை பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று முதல் ராமர் கோவிலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியிலிருந்து ராமர் கோவிலில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வராங்க. 550 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டப்பட்டுள்ள கோயில் என்பதால் ராமரை காண டெய்லியும் பக்தர்கள் அயோத்தியில் குவிந்து வருகின்றனர். மேலும் காலையில இந்த நிலையில் ஆரத்தி தரிசனத்தை காண்பதற்கெல்லாம் குவிந்துடுறாங்க. ஸோ இரவு முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்கள் கடுமையான குளிரும் கூட பார்க்காம காத்திருந்து நிறைய பேர் சுவாமி தரிசனமும் செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது அயோத்தியில் குவிந்து அயோத்தியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக தற்போது காட்சி தருது. இந்நிலையில அயோத்தியில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆச்சரியமிக்க சம்பவமானது அரங்கேறி இருக்கு. அதாவது திடீரென ராமர் கருவறையில குரங்கு ஒன்று நுழைந்திருக்கு. அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் பிரண பிரதிஷ்டை விழா முடிந்ததுக்கு பிறகு இது நடந்திருக்கிறது. ரொம்பவே ஒரு அழகான சம்பவம் என்று சொல்லப்படுது. இந்த அழகான சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி இருக்கிறது ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சோத்திரம் என்று தெரிவிக்கப்படுது. அயோத்தி ராமர் கோவிலில் நடந்த இந்த அசாதாரண சம்பவம் அனைவரையுமே ஆச்சரியத்திலையும் வந்து ஆழ்த்தி இருக்கு. ஸோ அனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீரென கருவறைக்கு வந்து கருவறையில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமரை வந்து பார்த்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குரங்கு வந்து வந்த வழியிலே சென்றிருக்கு. குரங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெற்கு வாசலில் வந்து கருவறைக்குள் நுழைந்து உற்சவர் சிலைக்கு அருகில் வந்து நின்று கொஞ்ச நேரம் பார்த்துருக்கு. இதனை பார்த்த பாதுகாவலர்கள் உற்சவர் சிலை தரை வந்து ரொம்ப இதாக இருக்கனால அது விழக்கூடு என்று எண்ணி குரங்கை நோக்கி ஓடினர். ஆனால் போலீஸ் நெருங்கியதும் அந்த குரங்கு வந்து அவசரப்படாமல் நிதானமாக வடக்கு வாசலை நோக்கி ஓடியது. கேட் மூடப்பட்டதால் கிழக்கு நோக்கி நகர்ந்தது. கூட்டத்தை கடந்து யாருக்கும் சிரமம் ஏற்படாம கிழக்கு வாசல் வழியாக வெளியே சென்றது. பாதுகாப்பு பணியாளர்கள் இதை பற்றி கூறும்போது என்ன சொல்றாங்கன்னா, அனுமன் வந்து ராமவரை பார்க்க வந்தது போல் உள்ளது என்று அவங்க வந்து அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிசயத்தை பார்த்து ட்விட்டர் பக்கத்தில் அதை தெரிவிக்கிறாங்க. மேலும் தற்போது இந்த ஒரு விஷயந்தான் வைரலாயிட்டிருக்கு. ஸோ வைரலான இந்த விஷயத்தை அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணேன். அதே போல் இன்னும் ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, அயோத்தி ராமர் கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு, அயோத்தி இது வந்து கடந்து வந்த பாதை, அதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ அயோத்தி ராமர் கோவில் கட்டலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் வந்து 2019 நவம்பர் 9 தான் வழங்கியது.
அதுக்கு முன்னாடி பல நூறு ஆண்டுகள் இது பயங்கர பிரச்சனையில தான் இந்த பாதையே வந்து வந்திருக்கு. 1528இல் அயோத்தியில் பாபர் மசூதி கட்டப்பட்டிருக்கு. இது ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டதாக அப்பதான் சர்ச்சையே வந்து எழ ஆரம்பித்தது. 1853இல் அயோத்தி யாருக்கு சொந்தம் என்பதில் வன்முறை ஏற்பட்டது. அதற்கு பிறகு 1859இல் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இரு மதத்தினரும் வழிபாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. உட்பகுதியில் முஸ்லிம்களுக்கும் வெளிப்பகுதிகளில் இந்துக்களுக்கும் வழிபாடு வகை செய்யப்பட்டது. இருபுறம் சுவர் எழுப்பியும் மோதல் வந்து இல்லாமல் அப்பயும் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு 1949 மசூதியில் ராமர் சிலை தென்பட்டது. இதற்கு முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இரு தரப்பினரும் மசூதிக்குள் நுழையாதவாறு அரசு பூட்டு போட்டது. அயோத்தி அப்பதான் சர்ச்சைக்குரிய இடம் என அறிவிக்கவே பட்டது. அதுக்கு பிறகு 1950இல் அயோத்தியில் சிலைகளை யாரும் அகற்றக்கூடாது என பைசப் நீதிமன்றத்தில் கோபால் சிங் விஸ்ரத் வழக்கு தொடர்ந்தார். இது சுதந்திரக்கு பின் அயோத்தி தொடர்பாக நீதிமன்றத்துக்கு சென்ற முதல் வழக்காகும். அதுக்கப்புறம் 1959இல் பிரச்சனைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி அதே பைசப் நீதிமன்றத்தில் நிர்மோகி அகோரா வழக்கு தொடுத்தார். அதுக்கப்புறம் 1961இல் பிரச்சனைக்குரிய இடத்தை தங்க வசம் தரும்படி சைபத் நீதிமன்றத்தில், அதாவது பைசப் நீதிமன்றத்தில் சன்னி மத்திய வாக்கு வரியும் வழக்கு தொடர்ந்தது. அதுக்கப்புறம் 1986இல் பூட்டப்பட்ட மசூதியின் உள்ளே சென்று இந்துக்கள் வழிபடலாம் என மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். இது அப்போ முஸ்லிம்களிடையே போராட்டத்தை வெடிக்க செய்து. அதுக்கப்புறம் 1989இல் சர்ச்சைக்குரிய இடம் முழுமையாக கோயில் என அறிவிக்க வேண்டும் என பக்தர்கள் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அதே பைசப் நீதிமன்றத்தின் நிலுவையில் இருந்த 4 வழக்குகளும் 3 நீதிபதிகளுடைய அலகாபாத் நீதிமன்றத்தில் பெஞ்சுக்கு வந்து அது மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் 1991, அதுக்கப்புறம் 1992 வந்து டிசம்பர் 6, அதுக்கப்புறம் 2002 மார்ச், அதுக்கப்புறம் ஏப்ரல் 2002, ஆகஸ்ட் 2003, செப்டம்பர் 2003, ஜூலை 2005, ஜூலை 2009, செப்டம்பர் 2010, மே 2011, பிப்ரவரி 2016, அதுக்கப்புறம் மார்ச் 21 2017, பிப்ரவரி 8 2018, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடைசியாக வந்து 2019. இத்தனை இதை வந்து கடந்து இந்த கோவில் கடைசியாக கட்டப்பட்டு இப்போ 500 ஆண்டுகளுக்கு பின்னாடி கனவு நனவாகினது போல் அயோத்தியில் ராமர் வந்து அமர்ந்துட்டார். அந்த ஒரு வீடியோவை தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கீங்க. அதாவது அயோத்தி ராமர் கோவிலில் நடந்த அதிசயத்தை தான் பார்த்தீங்க. இந்த அதிசயத்தை பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவே புண்ணியமாகவே இருந்திருக்கும். இந்த அதிசயத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த அதிசயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய அதிசயம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.